ஓம் நம சிவாய. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னென்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் அழைக்கும் தெய்வ தேவதைகள் மிக விரைவில் உங்களுக்கு சித்தியாக உங்களுடைய உடலில் தேவதா ஆகர்ஷண சக்தியை வந்து அதிகரிக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த பிரயோக முறையை பற்றி தான் நான் இந்த வீடியோ பதிவில் முழு விளக்கத்தோடு சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இன்றைய வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இன்றைய சூழ்நிலைக்கு நிறையா பேர் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க, சாமி இந்த மாதிரி வந்து நாங்களும் வந்து Upasanai எடுக்கிறோம், நாங்களும் வந்து ஒரு சில இடங்கள்ல இருந்து குடுவை எந்திரம் மந்திரமெல்லாம் வாங்கிட்டு வந்து Upasanai எடுக்கிறோம், ஆனால் அந்த தெய்வமோ தேவதையோ வந்து எங்களுக்கு சித்தியான மாதிரியே தெரில சாமி. நாங்களும் 48 நாள் விரதம் இருக்கிறோம், 90 நாள் விரதம் இருக்கிறோம், ஆனால் எந்த ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டுமே இல்லையே சாமி, இதுக்கு என்ன சாமி பண்ணுறதுன்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. நான் எப்போயுமே சொல்கிறது இதுதான், சரிங்களா? அதாவது ஒரு தெய்வத்தையோ தேவதையோ வந்து நீங்கள் ஆகர்ஷணம் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் உங்களுடைய உடலில் ஆகர்ஷண சக்தி வந்து அதிக அளவில் இருக்கணும். இப்போ அந்த காலத்துலலாம் வந்து ஒரு சிலர் வந்து தவம் பண்ணியே வந்து மழை வர வைப்பாங்க, வெயில் வர வைப்பாங்க, புயல் வர வைப்பாங்க. இப்போது அந்த அளவுக்கு அவங்களுக்கு வந்து தவ வலிமை இருந்தது. அதனால தான் வந்து அவங்க அழைத்த உடனேயே தெய்வமோ தேவதையோ அவங்களுக்கு வந்து மிக விரைவில் வந்தது. இப்போ இன்றைய சூழ்நிலைக்கு வந்து அந்த தவ வலிமை அப்படிங்கிறது ரொம்பவுமே கம்மியாக தான் இருக்குது. அப்போ நம்ம என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, ஒரு சில தாந்திரீக முறையை வந்து பிரயோகப்படுத்தி அதன் மூலியமாக வந்து எந்த ஒரு தெய்வத்தையும் தேவதையும் வந்து மிக விரைவில் நம்ம வந்து சித்தி பண்ணிக்கலாம். அப்படியான ஒரு முறை தான் இது. இது எப்படின்னு கேட்டிங்கன்னா வச்சுங்களேன், இது செய்கிறதுக்கு ஏற்ற நாள் எப்போ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அமாவாசை நாள் அன்றைக்கி தான் நீங்கள் இது ஆரம்பிக்கிற மாதிரி இருக்கும். அமாவாசை நாள் அன்றைக்கி, அப்படி இல்லைன்னா மூன்றாம் பிறை நாள், அப்படி இல்லைன்னா சந்திர கிரகணம் சூரிய கிரகணம் இப்படி வருது இல்லைங்களா, இந்த நாட்களில் நீங்கள் தாராளமாக பண்ணலாம், சரிங்களா? இப்படியான ஒரு நாட்களை வந்து நீங்கள் முறையாக தேர்வு பண்ணிக்கிட்டு என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஆலமரத்தினுடைய வடக்கு திசையில் ஆலம் விழுது விழுது இல்லைங்களா, அந்த விழுதை வந்து உலோக ஆயுதங்கள் எதுவும் பயன்படுத்தாமல் கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துக்கணும், சரிங்களா? அதாவது வந்து உங்களுடைய இடுப்பில் சுற்றுற அளவுக்கு இருக்கணும். அது அந்த அளவுக்கு வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா பெரிய அளவில் இருக்கிற மாதிரி பார்த்து கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்து அது கூட வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நீங்கள் முறையாக வந்து சூரியன் உதயத்துக்கு முன்னாடியே, சரிங்களா? இப்போ வந்து கிரகண நேரமாக இருந்ததுன்னா பிரச்சனை இல்லை. அப்படி இல்லை இந்த அமாவாசை நாட்கள் இந்த மாதிரியான நாட்கள் இருந்தது அப்படிங்கிற பட்சத்தில் சூரியன் உதயத்துக்கு முன்னாடி என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அதாவது உள்ளொட்டி புற ஒட்டி வேலை சிறுமுன்னை குப்பை மேனி அழுகண்ணி அதுக்கப்புறம் சிறியானங்கை எருக்கு இந்த மூலிகையெல்லாம் முறையாக வந்து சாபம் போக்கி எடுத்து முறையாக இதை வந்து சூரணம் செஞ்சுக்கணும். சூரணம் அப்படிங்கிறது நல்லா பவுட்ரு மாதிரி பண்ணிக்கணும், சரிங்களா? பவுட்ரு மாதிரி செய்து இது கூடயே வந்து குண்டு மஞ்சள் இருக்கு இல்லைங்களா, குண்டு மஞ்சளை நல்லா இடித்து அதை வந்து அதற்குள்ளே போட்டு அழிஞ்சு விதை தைலம் அது வந்து எப்படி இறக்கணும் அப்படிங்கிறத வந்து நான் இதுக்கு முன்னாடி ஒரு சில வீடியோவில் கொடுத்துருக்கிறேன். அந்த அழிஞ்சு விதை தைலமும் கற்பூர தைலமும் வந்து முறையாக இது கூட சேர்த்து நல்லா மெழுகு பதத்தில் இருக்கிற மாதிரி, சரிங்களா? இது கூட வந்து வாசனை திரவியங்கள் 5 விதமான வாசனை திரவியங்கள்லாம் சேர்த்துக்கணும். சேர்த்து நல்லா மெழுகு பதத்தில் இருக்கிற அளவுக்கு செஞ்சு இதை வந்து அந்த ஆலமரத்தினுடைய விழுது எடுத்துகிட்டு வந்திருக்கீங்களா, அந்த விழுதில் வந்து நல்லா தடவிக்கிறீங்க. நல்லா தடவி வெயில் படாத இடத்துல நிழலில் வச்சு நல்லா உலர்த்திக்கணும். உலர்த்தி என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இதை வந்து எடுத்துகிட்டு போயிட்டு அரச மரத்துக்கு அடியில், சரிங்களா, நல்லா ஓரளவுக்கு நல்லா பழமையாக இருக்கக்கூடிய அரச மரமாக பார்த்து, அது அப்படி இல்லை அரச மரம் வேப்ப மரம் சேர்ந்த மாதிரி இருந்ததுன்னா இன்னுமே நல்லா அதீத சிறப்பு, சரிங்களா. அப்படி அது கிடைக்கலன்னா அரச மரத்துக்கு அடியில் நீங்கள் பண்ணிக்கலாம். அரச மரத்தினுடைய வடக்கு திசையில் பச்சரிசி மாவுனால நான் இந்த வீடியோவில் ஒரு எந்திரம் ஒன்று கொடுத்துருக்கிறேன். இந்த எந்திரத்தை முறையாக வரைஞ்சிக்கிட்டு அந்த எந்திரத்தினுடைய மையப்பகுதியில் நீங்கள் வந்து அமர மாதிரி இருக்கும், சரிங்களா. உங்களுடைய இடுப்பில் வந்து அந்த ஆலமரத்தினுடைய விழுது இருக்கு இல்லைங்களா, அந்த விழுதை வந்து நல்லா சுற்றிக்கிட்டு அதனுடைய மையத்தில் அமர்ந்து உங்களை சுற்றி வந்து வில்வ ஓடு இருக்கு இல்லைங்களா, வில்வ ஓட்டில் வந்து 6 வில்வ ஓட்டில் இழுப்பெண்ணெய் ஊற்றி முறையாக உங்களை சுற்றி தீபம் ஏற்றிக்கணும். தீபம் ஏற்றிக்கிட்டு முறையாக வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு சக்தி வாய்ந்த மந்திரம் ஒன்று கொடுத்துருக்குறேன். இந்த மந்திரத்தை வந்து ஒரு 1008 உச்சாடனம் கொடுக்கணும். இந்த மாதிரி எப்போ வரைக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, பௌர்ணமி வரைக்கும் நீங்கள் இந்த பூஜை வந்து தொடர்ந்து 16 நாட்கள் நீங்கள் இந்த பூஜை செய்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் பூஜை செய்ய செய்ய உங்களுக்கு வந்து அந்த ஆகர்ஷண ஆற்றல், வசிய ஆற்றல் வந்து உடலில் ஏற்படுறது நல்லாவே அனுபவபூர்வமாகவே உணர முடியும், சரிங்களா. இதை நீங்கள் வந்து முறையாக தக்கணும். இதை வந்து முறையாக வந்து இது பண்ணிக்கிட்டீங்கன்னா எந்த ஒரு தெய்வத்தையும் தேவதையும் வந்து நீங்கள் இருந்தபடியே Upasanai வந்து மிக விரைவில் உங்களுக்கு சித்தியாகும். அதுக்காகத்தான் சொல்ல வர்றது. இதை நீங்கள் வந்து முறையாக தக்கன குருமார்கள்ட்ட ஆலோசனை பண்ணிட்டு செஞ்சு பலனடைஞ்சு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய. குருவாழ்க, குருவே துணை.